அதிசியா அதிசயம்தான் இடம் விலை ஓகே அதிசயா அதிசயங்கள் ஆரம்பம் அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா அவர் பேசுவதில் யாருக்கும் எந்த விதமான வருத்தம் இல்லை ஆனால் மற்றவர்களை தாழ்த்தி ஏதோ தான் மட்டும்தான் தமிழ்நாட்டை காக்க பிறந்த அவரது புருஷர் போல அவருடைய பேச்சு இருந்தால் அதை மக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் போன மா மாநாட்டுல பாயசம் இந்த மாநாட்டுல வந்து பாயசம் அடுத்த மாநாட்டுல அண்ணாவை அவர் புரட்சி தலைவரே வைத்திருக்கிறார் கட்சி தொடங்குவதும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தவிர்த்து விட்டு தொடங்க முடியாதா அதாவது யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம் யார் வேணாலும் மாணவன் போடலாம் ஆனால் மாநாட்டுல என்ன பேசணும் எப்படி பேசணும் ஒரு அவர் மீது நம்பிக்கை வருவதற்கு அவர் பேசுவதில்லை யாருக்கும் எந்த விதமான வருத்தம் இல்லை ஆனால் மற்றவர்களை தாழ்த்தி ஏதோ தான் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை காக்க பிறந்த அவதார பொருஷல் போல அவருடைய பேச்சு இருந்தால் அதை மக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஏனென்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மக்களுக்கு சேவை செய்ய தொடங்கப்பட்ட இயக்கம் அது அவர் ஒத்துக்கிறாரு ஒத்துக்கிட்டார்ல அவரு சக்தி திமுக இன்று இப்போ இவர் இன்னைக்கு பாய்சன் நேற்று மாநாட்டுல பேசு திமுக பாய்சன் போன மாநாட்டுல என்ன பேசினாரு பாயாசம் போன மா மாநாட்டுல பாயாசம் இந்த மாநாட்டுல வந்து பாய்சன் அடுத்த மாநாட்டுல அமுது அப்படின்னு ஆண்டு காலம் மன்னாதி மன்னன் மக்கள் கழகம் பொன்மான் தலைவன் புரட்சித் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத சக்தி என்பதை இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு கட்சியாக திமுக அடையாளம் காட்டியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதைத் தொடர்ந்து புரட்சி தலைவர் இதே தெய்வம் அம்மா அதைத் தொடர்ந்து இன்றைக்கு ஒரு சாமானிய தொண்டராக புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை முகத்தை உலகத்துக்கு எடுத்து சொல்லுகிற அந்த ஒரு சத்திய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசியல் ஆசான் உண்டு அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அதாவது அரசியல் கட்சி தொடங்குறவங்க ஒரு அரசியல் ஆசார் தந்தை பெரியார் தென்னிந்திய நல உரிமை சங்கத்திலிருந்து தொடங்கி தந்தை பெரியார் வந்து ஆசானா பேரறிஞர் அண்ணா ஏற்றுக்கொண்டு மக்கள் பிறகு மக்களுக்கு சேவை செய்வதற்கு அதிகாரம் வேண்டும் என்று அரசியல் கட்சியை தொடங்கினார் பேரறிஞர் அண்ணா அப்போ அண்ணாவுடைய ஆசாமியாரு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அரசியல் ஆசனம் ஏற்றுக்கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய தலைமையிலே உழைத்தார் மக்களுக்கு சேவை செய்தார் அதற்கு பிறகு அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அண்ணாவுடைய கொள்கை காப்பாற்றுவதில் ஏற்பட்ட நிலையை புரட்சி தமிழர் புரட்சி எடப்பாடி எடப்பாடியாருடைய அரசியல் ஆசானில் இருக்கிற புரட்சித் எம்ஜிஆர் அண்ணாவை ஆசானாக கொண்டார் எம்ஜிஆரை ஆசானாக கொண்ட புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மா ஆசானை கொண்ட புரட்சித்தலைவர் எடப்பாடியார் இனி அரசியல் ஆசானாக கொண்ட ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்தை ஒரு சாமானியராக இன்றைக்கு நடத்துகிறார் எனக்கு என்னன்னா நேற்று மாநாடு போட்ட அன்பு சகோதரர் அவர்களுடைய அரசியல் ஆசான் யார் என்றே இல்லை வேறவைங்க அண்ணாவை அவர் வைத்திருக்கிறார் புரட்சித்தலைவரை வைத்திருக்கிறார் கட்சி எல்லாம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தவிர்த்து விட்டு தொடங்க முடியாதா என்ற நிலையிலேதான் இன்றைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் இருக்கிறது அந்த அளவுக்கு அடித்தளத்தை ஆழமாக அமைச்சிருக்கிறார்கள் தமிழகத்திலே யார் கூடிய கட்சி துவங்கினாலும் அதிமுக தலைவர்களுடைய பெயரை சொல்ல வேண்டும் அதிமுகவுடைய தலைவர்களுடைய திருவுருவ படத்தை அமைக்க வேண்டும் அவர் கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்வி அதிமுக யார் கையிலே இருக்கிறது என்று கேட்கிறார் அவருக்கு சந்தேகமே வேண்டாம் நம்முடைய சாமானிய தொண்டனாக ஒரு கிளைக்கழக செயலாளராக ஜனநாயகத்தின் அடையாளமாக படிப்படியாக ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் தலைமை நிலை செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் வாரிய தலைவர் அமைச்சர் முதலமைச்சர் என்று உயர்ந்த இன்றைக்கு எட்டு கோடி தமிழர்கள் ஒரே நம்பிக்கையாக இருக்கிற இன்றைக்கு நூறு தொகுதிகளுக்கு மேல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மக்களை நேரில் சந்தித்து இருக்கிற எழுநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு எழுச்சி பயணம் எழுச்சி மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் வழிகாட்டுவதே தான் அண்ணா அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது தேர்தலை சந்தித்தது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைக்கு நம்முடைய தேசிய கட்சியினுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி அதை முன்னுறுத்தி நாங்கள் களம் காண்போம் என்று சொல்லியிருக்கிறோம் அதனால் அவருக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் உலகமே சொல்லுகிற அந்த செய்தி அவருக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவர் எந்த உலகத்திலே இருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை புரட்சி தமிழர் என்கிற ஒரு சாமானியரை வாய்க்கு வந்தபடி எல்லாம் விடலாம் என்று அவர் நினைத்தார் அவருக்குத்தான் அது பின்னடைவாக அமையமை தவிர புரட்சி ஐயா எடப்பாடியாருக்கு அது எந்த பின்னடைவும் ஏற்படாது ஆகவே புரட்சி ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆற்றல் அவருடைய அற்புதமான குணங்களை புரிந்து கொள்வதற்கு அவருக்கு நேரமில்லையோ என்னவோ தெரியவில்லை அவருடைய ஆளுமை அவருடைய ஆற்றல் அவருடைய குணம் அன்பு கருணை அரவணைப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவை வாய்ப்பில்லை ஏனால் அவர் ஒன்றரை ஆண்டுகளான ஒரு கைக்குழந்தையாக இருக்கின்றார்கள் புரட்சி தலைமை எடப்பாடியார் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் அவரை மறந்திருந்தாலும் அவர் பதினேழு மருத்துவக் கல்லூரிகள் பத்தாண்டுகள் பதினேழு மருத்துவக் கல்லூரிகள் அறுபத்தி ஏழு அறிவியல் கல்லூரிகள் அவர் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டம் அவர் ரெண்டாயிரம் அம்மா மீண்டும் வேண்டிக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் இப்படி பல சாதனைகள் இன்றைக்கு அது கூட அவருக்கு தெரியவில்லையே என்பதுதான் நம்மளுடைய கவலையாக இருக்கிறது ஆகவே மீண்டும் சொல்கிறேன் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் மாநாடு நடத்தலாம் ஆனால் அவர்கள் வந்துதான் இனி மக்களை காப்பாற்ற போவது போல பேசுவதை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆகவே வீழ்த்துகிற ஒரே சக்தி மக்களால் அடையாளப்படுத்தி அங்கீகாரம் கொடுத்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் போராடி கொண்டிருக்கிற மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிற மக்களுக்கு சத்துணவு திட்டத்திலே தொடங்கி குடிமராமத்து திட்டம் வரை மடித்தவரி திட்டத்திலே தொடங்கி புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் வழங்கிய இன்றைக்கு ஆல்பாஸ் என்கிற திட்டம் வரை மக்களுக்கான திட்டங்களை புரட்சி தலைமைய எடப்பாடி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்திருக்கிறார் ஒன்னே சொல்றேன் எழுபத்தைந்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் தொட்டுகரமலையிலே ராமேசன் பூங்காவிலே தொடங்கிய திமுகவை வீழ்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தான் அணிவகுக்க வேண்டும் என்று தேசிய கட்சிகளுக்கு புரிந்தது இங்க இருக்கிற கட்சிகளுக்கு புரிந்தது நேற்று கட்சி தொடங்கிய மாநாடு நடத்திய அன்பு தலைவர் அவர்களுக்கு தெரியவில்லையே என்பது ஒரு கவலையாக இருக்கிறது ஒரு ஆளுமை ஒரு தலைமை இந்த செய்தி கூட தெரியாம எல்லாம் தூர எரிஞ்சு விட்டுவாங்க திமுக ஆளானப்பட்ட புரட்சி தலைவர் அண்ணாதிமன்ற மக்கள் தூரம் பொன்மன தலைவரின் புரட்சி தலைவர் அவர்கள் தன் இறுதி மூச்சிருக்கு வரை முதலமைச்சராக இருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை முகத்தை தோல்வி காட்டுவதற்கு அவர் நடத்திய தியாக வேள்வையை இந்த தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள் ஆகவே இவர் இன்றைக்கு திமுகவை நான் தான் மீழ்த்த முடியும் என்று எல்லோரும் சொல்லலாம் அது எந்த அளவிலே வந்து நடைமுறையிலே சாத்தியம் என்பது அவர்களுக்கே நான் கூறுகிறேன் ஆகவே திமுகவை வீழ்த்துகிற ஒரே சக்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற நெஞ்சுதத்தோடு போராடி கொண்டிருக்கிற அயன் மேன் ஆப் தமிழ்நாடு தான் இது முடியும் ஆகவே ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கனவு கண்டால் அது இதுவரை தமிழக வரலாற்றிலே பதில் தனமாகத்தான் போயிருக்கிறது ஆகவே செடி உடனே மரமாகி விடாது செடி வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்க்க வேண்டும் பின்புதான் அது மரமாகும் பலன் தரும் போலதான் அரசியல் கட்சிகளும் செடி வைத்தவுடனே பலன் தர வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிச்சமாகும் ஆகவே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் இதை ரெண்டு பிரிக்க முடியாது மக்கள் இதயங்களிலே நிறைந்திருப்பது திட்டங்களால் நிறைந்திருப்பது சேவைகளால் நிறைந்திருப்பது உழைப்பால் நிறைந்திருப்பது ஆகவே தான் புரட்சி தன்னுடைய எடப்பாடியார் என்கிற ஜனநாயகத்தினால் அடையாளமாக சாமானிய வழி நடத்துவதற்கு காரணத்தினாலே நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகலாம் என்றால் எந்த தொண்டரும் அண்ணாதாவ முன்னேற்ற தனது தொண்டரும் அதை ஏற்றுக்கொண்ட மன வேதனையோடுதான் நான் இங்கே பேசுகிறேன் எங்கள் பொதுச் செயலாளரே அவர் குறித்து சொன்ன கருத்து என்பது வென்றது வழி தொண்டர்களுக்கு மன வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது அதை விட எனக்கு என்ன முக்கியமான சந்தேகம் இருக்கு தொண்டர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மனவேதனையா இருப்பதில்லை இவருக்கு எப்படி தெரியும் யார் இவரிடத்துல போய் சொன்னது யாராவது இவரிடத்துல முறையிட்டார்களா நான் புரட்சி தலைவர் காலம் தொட்டு புரட்சித்தலைவர் அம்மா காலம் தொட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு இந்த கட்சிக்காக உழைத்து கட்சியை ஆணி வேறாக இருந்து கட்சி காட்டு வருகிற உண்மை தொண்டர்கள் விசுவாச தொண்டர்கள் யார் விஜய் அவர்களிடத்தில் போய் நாங்கள் தவறையில் இருக்கிறோம் என்று சொன்னது என்று அவர் பட்டியலுக்கு சொன்னால் அதுக்கு வேண்டுமானால் நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை ஆலம்பரமாக புரட்சித்தலைவர் வளர்த்து வச்ச புரட்சித்தலைவர் அம்மாவர்கள் வளர்த்து எடுத்த புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு ரத்தத்தை வேறியாக செஞ்சு உயிரை பணிய வைத்து பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே இந்த இயக்கத்தை காப்பாற்றி தொண்டர்களை காப்பாற்றி தமிழக மக்களை மீட்பதற்காக இன்றைக்கு மக்களை காப்பதற்காக எழுச்சி பயணம் சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இது போன்று யாருடைய சூழ்நிலை கூட பேசியிருக்கலாம்

அவர் தான் இந்த இயக்கத்தை சொல்றாரு எதுக்கு திமுகவை வீழ்த்துவதற்காக மக்களை காப்பதற்காரு அதே இன்றைக்கு அவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அப்ப அவருடைய அரசியல் ஆசான் யாரு அவருடைய அரசியல் வழிகாட்டி யாரு அவருடைய தலைவர் யாரு அவருக்கு யாரு வந்து கொள்கை வழி வழிகாட்டி தலைவர் அதை விளக்கி சொல்லணும் எல்லா பேரையும் ஊர்ல இருக்கிற தலைவர்கள் எல்லோரையும் அவர் மன கடல் கலைஞர் போடுவார் அவரு நாளைக்கு போடுவாரா அவர் போடுவாரா கலைஞர் கருத்து அவரு ஏன் போட மாட்டாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தேரே சொன்னால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்திலே நாம் ஒரு அடையாளத்தை பெற முடியும் என்று அவர்களுக்கு யாரோ ஆலோசனை சார் உங்க அவர் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி இப்போ நீங்க இந்த சந்தேகம் உங்களுக்கு வந்து வரவே கூடாது ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துலதான் ஆட்சி கையை விட்டு போன்ற ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் புரட்சி தலைவரைய எடப்பாடியே முதலமைச்சராக முன்னிறுத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டைகளில் பெற்றிருக்கிறார் அப்போ எல்லா கட்சியும் போட்டிட்டாங்க அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி சிந்தாமல் சிதறாமல் ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி மக்களுடைய முடியாத நம்பிக்கை பெற்றிருக்கிற ஒரே தலைவராக எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக புரட்சி தலைமையாக எடப்பாடியார் இருக்கிறார் அது அன்பு சகோதரர் விஜய் அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார் அது அவர்கள் தொண்டர்கள் தான் கவலைப்பட வேண்டும் நாங்கள் கவலைப்பட தேவையில் அதாவது அவருடைய கருத்து அவர் விமர்சனம் நாங்கள் எதிர்பார்த்தது மக்களுடைய தீர்ப்பை தான் நாங்கள் எதிர்பார்த்து களத்தலை நிச்சரவை தவிர இவருடைய தீர்ப்பை எதிர்பார்த்து அண்ணா தாழ்வு முன்னேற்ற கழகம் காத்து கொண்டிருக்கவில்லை எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மரம் வந்து ஒரிஜினல் விதை போட்டு அந்த மரம் இடையில வளர்ந்தாதான் அது மரமாக இருக்கும் பலன் தரும் ஒட்டு மரம் வரும் எந்த மரம் வளர்ந்துருக்கோ அந்த மரத்தோட ஒட்டு மரம்னு ஒரு மரம் வளரும் அதுக்கு மதிப்பிடையாக மரியாதை முடியாத அந்த மரம் வளரும் தராது அது மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு புரட்சி தலைவரால் விதைக்கப்பட்ட ஒரு ஆழமரமாக வளர்ந்திருக்கு அதுல இன்றைக்கு பாதுகாவலராக புரட்சி தலைவரையான பாதுகாத்து வளர்த்து வருகிறார்கள் ஒட்டு மரங்கள் உருவாகுது என்பது மட்டுமல்ல தலைவருடைய பெயரை சொல்லி அவருடைய அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அவருடைய செல்வாக்கையும் அவருடைய அந்த அறிமுகங்களை தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் எல்லோரும் காலத்தால் காணாமல் போயிருக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதற்கு உரிமை உள்ள இயக்கம் என்பதை மக்கள் பலமுறை யாரு வேணாலும் வரலாம் யாரு வேணாலும் கூட வந்து நான் யாரையும் குறைத்து மதிப்புடுதான் இப்போ திருப்பி திருச்சியில நடக்குது லட்சக்கணக்கானது கூடுதலா பிரார்த்தனைகள் நடக்கும் பிரார்த்தனை நடக்கும் கோடிக்கணக்கான பேர் கூடுவாங்க பிரார்த்தனை எல்லாம் வந்து அங்க வர்றாங்க பிரார்த்தனை செய்யறாங்க அதே போது எல்லா மதங்களிலும் இப்ப நீங்க வந்து இஸ்லாம் மதத்துல சரி கிறிஸ்துவ மத்திலும் சரி இந்து மட்டும் சரி எல்லோரும் பிரார்த்தனை இருக்கிறாங்க மக்கள் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் கூடுவாங்க அங்கே போய் நாம் நின்று விட்டு இங்க இருக்கிற கூட்டம் எல்லாம் எனக்காக உண்டுது என்று சொல்லுவதை போல இன்றைக்கு மாநாடு நடத்துவர்கள் எல்லோருமே வந்தவர்கள் எல்லோரும் நான் சொல்வதை கேட்பவர்கள் என்று நினைப்பது நிற்கு அது பலங்கலமாக நடைபெற மரபு ஆனால் தேர்தல் இல்லைதான் அவர்களுடைய செல்வாக்கு அவருடைய மகிழ்ச்சி அவருடைய ஆட்சி அவருடைய ஆன்மீகம்

என்று யார் சொல்றா அண்ணா கிராமத்தி ரெண்டு ஆண்டுகள சொல்லிட்டே இருக்கும் இப்ப திமுகவை வீழ்த்தணுன்ற கட்சிகள் எல்லோரும் இணைந்தால்தான் நாம் வாக்கு இழக்காமல் ஒன்றிணைக்க முடியும் அதுக்கு ஒரு முயற்சியே புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எடுத்துக்கிறார் அந்த முயற்சியில தொடர்ந்து பயன்பட்டு வருவோம் இப்போ இவர் திமுக எதிர்க்கிறாரு சீமானு எதிர்க்கிறாரு பாட்டாளி தேமுதிக இருக்கிறாங்க கிருஷ்ணசாமி முன்னேற்றங்களும் இருக்கிறாங்க ஜான் பாண்டியும் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி பிரதானமாக தேசிய கட்சி திமுக என்கிற இந்த கட்சி ஆட்சியை விட்டு விரட்ட வேண்டும் என்பது தீவிரமாக இந்த கட்சிகள் மூலம் ஒன்றிணைகிற போது எத்தனை சதவீதம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க திமுக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் அந்த கட்சிகள் எல்லாம் ஒரே அவங்க பயணிக்கிறாங்க அதுபோல் பயணிக்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எடப்பாடியான அவருடைய எண்ணம் நியாயமானது ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களை ஒரு குடும்ப சர்வாதிகார ஒரு குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்க வேண்டும் தமிழகத்தை மீட்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்பதைதான் இலக்காக வைத்து பயணிக்கிறார் அதுல நீங்க வாங்க தெரியாம அறியாம புரியாம அதை பேசிட்டா உடனே எதிர்வினை ஆட்டணும்னு அவசியம் இல்லை ஏன்னா உங்களுடைய இலக்கு திமுக வீழ்த்துவது எங்களுடைய இலக்கு திமுக வீழ்த்துவது வாங்க எல்லாரும் சேர்ந்து வீழ்த்துவோம் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு எதிர்பார்ப்பு எளிம அதற்கு வலிமை சேர்ப்பதற்கு கால அவகாசம் இருக்குது அதனால பொறுத்து இருந்து என்னடா அவரே டீம் பஸ்ல அவங்க பஸ்ல விஜய் ஏற்ற மாதிரி தெரியல 3வது கூட்டணி தாமாறுதுக்கு 5000 தான நீங்க வந்துட்டீங்களா அதான் சொல்றேன் அரசியல்வா நாளை காலே என்னால நடக்கலாம் நீங்க பார்க்காத நீங்க பார்க்காத அரசியல் மாற்றம் இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்னி இருந்து மரசுலி மாறன் அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணமா நீங்க கேட்டதால சொல்றேன் சுடுகாடு வந்துட்டு வந்துச்சு ஏறி போய் டெல்லியில இறங்கலை ஈரம் கூட்டணி அதுக்குள்ள போச்சு அதனால வந்து என்னன்னா இப்ப நம்மளுடைய இலக்கு என்ன தமிழ்நாட்டு மக்களை கருணாநிதி குடும்பத்துல இருந்து நாம் காப்பாற்ற வேண்டும் அதற்கு நாம் ஓர் அணியிலே ஒன்றணிந்து வாக்கு சதவீதம் தரும் அறுபத்தஞ்சு பெருசா முப்பது பரிசா அறுபத்தஞ்சு தானே பெருசு அத வந்து நினைக்கிற இங்கே பொறுப்பும் கடமையும் மூத்தவங்களுக்கு தானே இருக்கு அந்த மூத்தவர்கள் வந்து அதற்கான ஒரு ஒரு பொறுமையை இதான கடைபிடிக்கிறார் அதை நீங்க சாதகமா பயன்படுத்திட்டு ஏதாவது பேசுனா இழப்பு அவருக்கு இல்ல உங்களை போல உங்களை போல திமுக இருக்க அவரு என் ஒத்த கத்துடையவங்க என்னுடைய கத்துடையவங்க அதிகார பகிர்வு தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போற மாநாட்டுல பேசினாரு இந்த மாநாட்டு வரைக்கும் யாரும் போற மாதிரி தெரியலையா சார் இப்ப யாரும் போயிருக்காங்களா இல்ல எனக்கு தெரியல குமார் சார் இருபதாலும் விஜய் திரும்பி நீங்க வந்து எங்களை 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 அவர் திட்டுவது என்பது திட்ட திண்டுக்கல் வைய வைய வயிறக்கல் அண்ணா தாட முன்னேற்பா எடப்பாடியவர் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு நின்றா திமுக ஈஸியா வந்துருவா ஒண்ணா இருக்கீங்களா உங்களுக்கு தெரியாதுல்ல பல விஷயங்கள் நாங்க வெளியே சொல்ல மாட்டோம்லாம் பிரிஞ்சு நின்றா உங்களுக்கு ஈஸி அதுக்காக தான் நீங்க காலையில ஆறு மணிலிருந்து காத்திருக்கீங்க நீங்க முப்பத்தஞ்சு பெருசா தெரியுது நிச்சயமா பாருங்க எடப்பாடி அவருடைய தலைமையில அறுபத்தைந்து சதவீத சக்திகள் மக்கள் சக்திகள் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற சக்திகள் ஒன்றிணைந்து

புதிய தலைமுறையா சன் டிவியா பாலிமர் டிவியா தினத்தந்தி டிவியா நியூஸ் செவனா நியூஸ் எயிட்டேனா இது யார் இருக்கா யார் முதன்மையானது டிவி உங்களுக்கு உங்களுக்கு ஹரித்த கேட்டா முதன்மையானது எது நியூஸ் செவன் செல்வகுமார்ட கேட்டா தன் டிவி குமார்ட கேட்டா பாலிமர் என் தம்பி மணி தேட்டா புதிய தலைமுறை என் தம்பித கேட்டா நியூஸ் ஐக்கி என் தம்பி கேட்டா தினத்தம்பி நீங்க உங்க விட்டு இன்னொரு டிவிதான் பெரிய டிவின்னு சொல்லுவீங்களா அவங்க கட்சி தான் எதுவா இருந்தாலும் காக்கைக்கு தன் குச்சு பொன் குஞ்சு நான் நான் எனக்கு அதிமுக முதன்மையான கட்சி அவருக்கு அவர் கட்சி முதன்மையான கட்சி அவங்க தொண்டர்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு சொல்லுவாரு அவர்களுக்கு சொந்தகளுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு அவங்களை அழைக்கிறதுக்கு அவங்களை பங்கீட்டு செய்வதற்கு சொல்லுவார் ஆனால் கிளைமேக்ஸ் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிளைமாணி வராது எல்லா அணியும் வருவார் இல்லை மூணாவது மூணியாக இந்த தேர்வரில் என்றை தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு திமுகவை வீழ்த்துவதற்கு திமுகவை வீழ்த்த நினைக்கிற எல்லா சக்திகளும் ஓர் அணியிலேயே மின்று திமுகவை வீழ்த்த வேண்டும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் மக்கள் விரோத அரசு மின்சார கட்டணம் உயர்ந்து போட்டு சொத்துவரி உயர்ந்து போச்சு சட்டமாக சேர்ந்து போச்சு இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்கறாரு கேட்டுட்டு வீழ்த்தனோம்னா அவரு ஜூனியர் தானே அதனால சில விஷயங்கள் அவர் சொல்லும் போது புரிஞ்சுடுவாருல இத நம்பரிய அவர் நம்பிக்கையே வாழ்க்கை போட்டியா நூறு சதவீதம் ஆக்மாருக்கு தமிழ்நாட்டுல அதிமுக என்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாரத ரத்னா அவர்களால் தொடங்கப்பட்ட அதிமுக மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் இதுல யாருக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் யார் முயற்சி செஞ்சாலும் எழுவத்தி ஐந்து ஆண்டுகள் உள்ள தவளவுலா காண்கிற மாபெரும் சக்தி தொண்டர்கள் சக்தி கொண்டிருக்கிற நான் உடைத்தே சொல்கிறேன் அந்த இயக்கத்தை இன்றைக்கு தொடங்குகிற கட்சிகள் வீழ்த்த நினைத்தால் அது பகல் கனவாக போய்விடும் தொண்டருடைய உழைப்பு வீணாகி போய்விடும் இப்போதே நான் சொல்கிறேன் அன்பு சகோதரர் விஜய் அவர்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பை வீணடிக்க வேண்டாம் அந்த தொண்டர்களுடைய ஆற்றலை சக்தியை எனர்ஜியை அந்த தொண்டர்களுடைய விருப்பத்தை ஒரு தலைவராக இருந்து அவர் நிறைவேற்றினால்தான் அவர் தலைவராக தொடர்வதற்கு தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும் ஆகவே நேற்று கூடிய முதல் மாநாட்டில் கூடிய அந்த தொண்டர்களின் உழைப்பை எதிர்பார்ப்பை நம்பிக்கையை அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் சிதைத்து விட வேண்டாம் என்பதுதான் எங்களை போன்ற அரசியல் இருக்கக்கூடிய அண்ணா நாவர் முன்னேற்றப்படக்கூடிய கடை கோடி தொண்டர்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு கோரிக்கை வேண்டுகோள் அறிவுரை எல்லாம் அதிசயா அதிசயம்தான் அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம் அதிசயா అతిశయంకు నిశ్చయమా